அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஈஸியான ஹெல்த்தியான குடமிளகு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முக்கால்வாசி இப்போல்லாம் யாரும் குடமிளகா செஞ்சு சாப்பிட்றதே கிடையாது. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அடுப்பில் வாணல் வச்சுட்டு 3 காஞ்ச மிளகா, ஒரு பிடி அளவுக்கு வேர்க்கடலை, கொஞ்சமாக தனியா, இது எல்லாத்தையும் வறுத்ததுக்கு அப்புறமா இறக்குற டைமில் எள்ளு சேர்த்து பொரிய விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு பவுட்ராக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து வெள்ளாரி வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் வந்து நம்ம ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லோ கலர் கிடச்சிச்சின்னா அதையுமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. வச்சுட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு, இதில் ஒரேகனோ, கொஞ்சமாக சாட் மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ரைஸை சேர்த்துடலாம். ரைஸை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸை போட்டுருங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுடரு, அதையுமே இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கணும். சாப்பாடை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இதில் தேவையான அளவு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இறக்குனீங்கன்னா குடைமிளகாய் சாதம் ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.